வணக்கம் நண்பர்களே, நம்ம Yathartha Unmai சேனலில் இன்றைக்கி ஒரு சின்ன விளையாட்டை பற்றி பார்ப்போம். சதுரங்க விளையாட்டில் ஒரு மறைஞ்சிருக்கிற ஒரு சூஸ்துமத்தை பற்றி நான் இப்போ சொல்கிறேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சதுரங்க விளையாட்டில் இந்த போர்டில் 8 காயின் வச்சுருக்கேன். 8 காயினையும் இதில் வைக்கணும். ஆனால் ஒரே நேர்கோட்டில் ஒரு காய் தான் இருக்கணும். அதாவது இப்படி பார்த்தாலும் ஒரு காயின் தான் இருக்கணும், இந்த ரோவில் வச்சாலும் ஒரு காயின் தான் இருக்கணும், இப்படி பிளாக்கில் இப்படி பார்த்தாலும் ஒரு காயின் தான் இருக்கணும், ஒயிட்டில் பார்த்தாலும் ஒரு காயின் தான் இருக்கணும். இப்படி தான் வச்சு காட்டணும், சரிங்களா? இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு காயின் வச்சு காட்டுறேன் பாருங்கள். அதுமாரி நீங்கள் ட்ரை பண்ணணும். இங்கே ஒரு காயின் வச்சுருக்கேன், இங்கே ஒரு காயின் வைக்கிறேன், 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 இங்கே ஒரு காயின் வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைனில் பாருங்கள் ஒரு காயின் தான் இருக்கும். இப்போ பிளாக்கில் பாருங்கள் ஒரு காயின் தான் இருக்கும். இந்த ஒயிட்டில் ஒரு காயின் இருக்குது, இந்த பிளாக்கில் ஒரு காயின் இருக்குது. இப்போ இந்த பிளாக்கில் பாருங்கள் ஒரு காயின் தான் இருக்குது, இந்த ஒயிட்டில் ஒரு காயின் தான் இருக்குது, இந்த பிளாக்கில் ஒரு காயின் இருக்குது, இந்த ஒயிட்டில் ஒரு காயின் தான் இருக்குது. இப்படி பாருங்கள் ஒரு காயின் தான் இருக்கும், ஒரு காயின் இருக்குது, இதில் ஒரு காயின் தான் இருக்குது, இப்படியும் ஒரு காயின் தான் இருக்குது, இந்த லைன்லேயும் ஒரு காயின் இருக்குது, இந்த லைன்லேயும் ஒரு காயின் தான் இருக்குது, இந்த லைன்லையும் பாருங்கள் ஒரு காயின் தான் இருக்குது, இந்த லைன்லேயும் ஒரு காயின் தான் இருக்குது. இது எப்படி வைக்கணுங்கிறது தான் இந்த ஆட்டத்தோட விதிமுறை. இந்த காயினை இப்போ குழந்தைங்களுக்கு கொடுத்து வைக்க சொல்லுவோம், எப்படி வைக்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த லைன், இந்த லைனில் வைப்பார், இந்த லைனில் வைப்பார், இங்கே பாரு, இந்த லைனில்,
ஜாலியாக இருக்குது. என்ன அதுவும் தப்பு.
இந்த லைன்,
ஏற்கனவே முன்னாடி வச்சுக்காங்க தப்பு.
ஏன் இந்த லைனில்,
ஆ,
இருக்கு.
அதுவும் தப்பு.
எங்க வச்சாலும்.
வைக்க முடியல பெரியப்பா.
ஆ.
மீண்டும் ஒரு முறை நான் வச்சுக்கிறேன் பாருங்கள். ஒரு காயின் வச்சுட்டேன், ரெண்டாவது காயின் வச்சுட்டேன், மூணாவது காயினையும் வச்சுட்டேன், நாலாவது காயினும் வச்சுட்டேன், அஞ்சாவது காயினும் வச்சுட்டேன், ஆறாவது காயினும் வச்சுட்டேன், ஏழாவது காயினும் வச்சுட்டேன், எட்டாவது காயினும் வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், எந்த லைனில் பார்த்தாலும் காயின் இருக்காது, இடிக்காது. செக் பண்ணிக்கோங்க. இந்த லைனில் ஒரு காயின் தான் இருக்குது, இந்த லைனில் பிளாக்கில் ஒன்று தான் இருக்குது, இந்த ஒயிட்டில் ஒன்று தான் இருக்குது, இந்த பிளாக்கில் ஒன்று தான் இருக்குது, இந்த பிளாக்கில் ஒன்று தான் இருக்குது, இந்த ஒயிட்டில் ஒன்று தான் இருக்குது, இந்த பிளாக்லேயும் ஒன்று தான் இருக்குது, இந்த ஒயிட்லேயும் ஒன்று தான் இருக்குது. அதை இப்படியே செக் பண்ணிக்கோங்க. ஒயிட்டில் ஒன்று தான் இருக்குது, பிளாக்கில் ஒன்று தான் இருக்குது, இந்த ஒயிட்டில் ஒன்று தான் இருக்குது, இந்த பிளாக்கில் ஒன்று தான் இருக்குது, இந்த பிளாக்லேயும் ஒன்று தான் இருக்குது, இந்த ஒயிட்டில் ஒன்று தான் இருக்குது, இந்த பிளாக்லேயும் ஒன்று தான் இருக்குது, இந்த ஒயிட்டில் பாருங்க ஒன்று தான் இருக்குது. அவ்வளோதான். இது வைக்கிறதுக்கு ஈஸியான ஒரு ஃபார்முலா இருக்குது. இந்த காயினை பாருங்கள், 8 காயினையும் ஃபஸ்ட்டு ஒரு பிஷப்பில் ஒரு காயினை வைக்கிறேன். இந்த ஹார்ஸ் எப்படி போகும்னு பாருங்கள். ஒரு எள்ளு மாதிரி போகும்ல, 1 2 3 இப்படி போகும். இங்கே ஒரு காயின் வைக்கிறீங்க, 1 2 3 இப்படி போகும். வச்சுட்டிங்களா? அதேமாதிரி ஆப்போசைட்டில் உள்ள பிஷப்பில் வைங்க ஒன்று. அந்த ஹார்ஸ் டைப்லேயே போங்க. ஹார்ஸ் எப்படி போகும்? 1 2 3 எள்ளு மாதிரி. திருப்பியும் 1 2 3 இங்கே தான் வரும். சரிங்களா? பாக்கி 2 காயின் இருக்குது. இந்த பிஷப்லேருந்து இப்படி ஒரு எள்ளு வைங்க, 1 3. அதேமாரி 1 2 3 இங்கே ஒரு வச்சுருங்க. இப்போ பாருங்கள், எந்த லைன்லையும் இடிக்காது. எந்த லைனையும் செக் பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து இதுக்கு ஒரு சின்ன ஃபார்முலா. இதில் ஒரு காயினை நீங்கள் மாற்றி வச்சாலும் ரொம்ப சிரமப்படணும், வைக்கலாம், ரொம்ப சிரமப்படணும். ஈஸியான வழி என்னென்னா, இந்த பிஷப்பு ஹார்ஸ் போகிற மாதிரி வைக்கணும். பிஷப்லேருந்து ஆரம்பிக்கணும். இந்த பிஷப்பு அந்த பிஷப்பு ஹார்ஸ் மாதிரி ஒரு எள்ளு, ஸ்ட்ரைட்டில் ஒரு எள்ளு, அப்புறம் பாருங்கள் இப்படி ஒரு எள்ளு. அதே தான் இந்த பக்கமும் இருக்கும். ஒரு ஆஃப் எப்படி வச்சோமோ அதே மாதிரி இந்த பக்கமும் வைக்கணும். ஒரு பிஷப்புகிட்ட ஒரு ஹார்ஸ் மாதிரியும், அதே பிஷப்பில் இப்படி ஒரு ஹார்ஸ் டைப்பில் வச்சுட்டோம், அப்படியே வச்சுட்டோம். இதே தான் இந்த பாதி தான் இந்த பக்கமும் இருக்கணும். இப்போ வச்சு பாருங்க, லைனில் இருக்கும். நன்றி நண்பர்களே. இது மாதிரி இன்னொரு வீடியோட அடுத்த வாரம் பார்ப்போம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு முறை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம்.